வணக்கம். Revathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எதிரியே வெல்பவராகவும், தைரியசாலியாகவும், நேர்மையானவராகவும், சுகபோகத்தில் நாட்டமுடையவராகவும், பழக இனியவராகவும், தற்புகழ்ச்சி விரும்புபவராகவும் இருப்பார்கள். பேச்சில் சுத்தமும் கொடுக்கல் வாங்கலில் நாணயத்தையும் காப்பாற்ற நினைப்பவர்கள் revathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். மற்றவர்கள் பேசுவதை காது கொடுத்து கேட்டாலும் அதை கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ளாமல் தங்கள் விருப்பப்படியே நடப்பார்கள். தி, து, ச, சி போன்ற எழுத்துக்களை பெயரின் முதல் எழுத்துக்களாக கொண்டவர்களும் revathi நட்சத்திரத்தின் ஆதிக்கம் கொண்டவர்களே ஆவர். புதனின் நட்சத்திரமான revathi குருவின் வீடான மீனத்தில் அமைந்துள்ளதால் சாதுரியமும் மென்மையான போக்கும் இவர்களிடம் மிகுந்திருக்கும். ராசி மண்டலத்தின் கடைசி நட்சத்திரமான Revathi யில் பிறந்தவர்கள் யுகங்களை முடித்த நிலையில் உள்ளது போல கொஞ்சம் மெதுவாகவே இயங்குவார்கள். சோம்பேறித்தனமும் அலட்சியமும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். மற்றவர்களிடம் அனாவசியமாக எதையும் பேச மாட்டார்கள். மற்றவர்கள் பேசுவதையும் காது கொடுத்து கேட்க மாட்டார்கள். எதுவாக இருந்தாலும் அதை தன்னுடைய விருப்பப்படியே செய்ய விரும்புவார்கள். அதனால் விளையும் நன்மை தீமைகளைப் பற்றியும் கவலைப்பட மாட்டார்கள். கண்மூடித்தனமாக யாரையும் ஏற்க மாட்டார்கள். அதுபோல் ஒருவரை பிடித்துவிட்டால் அவரை எக்காரணம் கொண்டும் ஒதுக்கித் தள்ள மாட்டார்கள். சில நேரங்களில் தவறு என்று தெரிந்தாலும் தன் முடிவை மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். மூட நம்பிக்கைகளை ஏற்கும் தன்மை இருக்கும். சின்ன சின்ன தோல்விகள் ஏற்பட்டால் கூட அதிக மன பாதிப்பு அடைவார்கள். ஆனால் கடவுள் அருளும் அதிர்ஷ்டமும் இவர்களுக்கு அதிகம் உண்டு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிக பிடிவாத குணம் உண்டு. பிறரை அடக்கி ஆளும் எண்ணம் இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கும் இதே குணம் பிரதிபலிக்கும். Revathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அடுத்தவர்களிடம் பணம் வாங்கினாலும் அடுத்தவர் வீட்டில் உணவு அருந்தினாலும் அதிர்ஷ்டம் போய்விடும் என்றும் சொல்லப்படுவதுண்டு. Revathi நட்சத்திரத்தில் நின்ற கிரகம் சிறு வயதில் அதிக மருத்துவ செலவு, மஞ்சள் நோட்டீஸ், மூடிய கிணறுகள், மற்றொரு வீட்டில் பிறப்பது, கால் வலி, ஊரை விட்டு வெளியேறுதல் ஆகியவற்றையும் குறிக்கும். Revathi நட்சத்திரம் மீன் மற்றும் மத்தளம் போன்ற வடிவம் கொண்டுள்ளதால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த வடிவங்களை லோகோவாக பயன்படுத்தலாம்.
தேவ கணம் கொண்ட revathi நட்சத்திரத்தின் அதிதேவதை அரங்கநாதன் ஈஸ்வரன். மதுரையில் உள்ள சுந்தரானந்த சித்தர் ஜீவ சமாதியையும் வணங்கலாம். உகந்த மலர் செம்பருத்தி. revathi நட்சத்திரத்தின் விருட்சம் இலுப்பை மரம். எனவே இலுப்பை மரத்திற்கு தண்ணீர் ஊற்றுவது நல்லது. இந்த நட்சத்திரத்திற்கு உரிய மிருகம் பெண் யானை, பறவை வல்லூறு. எனவே இவற்றுக்கு இடையூறு செய்யக்கூடாது. திருச்சி தாத்தையங்கார்பேட்டை அருகே காரகுடி என்ற ஊரில் அமைந்துள்ள கைலாசநாதர் உடனுறை பெரியநாயகி அம்மன் ஆலயமே இந்த நட்சத்திரத்திற்கு உரிய கோவிலாகும். எனவே revathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் ஜென்ம நட்சத்திர தினத்தன்று இந்த கோவிலுக்கு சென்று வழிபடுவது நல்லது. revathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் அதிர்ஷ்டத்தை பெருக்கிக் கொள்ள பொன்தானம் செய்வது நல்லது. revathi நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் இரக்க சுபாவம் மிகுந்தவர்களாக இருப்பீர்கள். மற்றவர்களை கவரும் அழகான தோற்றம் கொண்டிருப்பீர்கள். revathi நட்சத்திரம் புதனின் ஆதிக்கத்தில் வரும் மூன்றாவது நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் இரக்க சுபாவம் மிகுந்தவர்களாக இருப்பீர்கள். மற்றவர்களை கவரும் அழகான தோற்றம் கொண்டிருப்பீர்கள். பேச்சாற்றல் மிக்கவர்களாக இருப்பீர்கள். பல மொழிகளில் ஆர்வமும் தேர்ச்சியும் பெற்றிருப்பீர்கள். எந்த ஒரு சிக்கலான சூழ்நிலையையும் சமயோசித அறிவால் சமாளித்து விடுவீர்கள். நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடப்பீர்கள். மற்றவர்களும் கட்டுப்பட்டு நடக்க வேண்டுமென்று நினைப்பீர்கள். எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டுமென்று விரும்புவீர்கள். வயதை கணித்துச் சொல்ல முடியாதபடி இளமையான தோற்றம் பெற்றிருப்பீர்கள். அனுபவ அறிவு அதிகம் பெற்றிருப்பீர்கள். வாழ்க்கையில் பிரச்சனைகளுடன் கஷ்டப்படுபவர்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்வீர்கள். பார்வையாலேயே மற்றவர்களை வசியப்படுத்தி விடுவீர்கள். உறவினர்களுடன் பழகுவதை விடவும் நண்பர்களுடன் பழகுவதையே விரும்புவீர்கள். வாழ்க்கை துணையிடம் அதிக அன்பு கொண்டிருப்பீர்கள். வாழ்க்கையில் பெரிய சாதனை புரிய நினைப்பீர்கள். அதற்காக கடுமையாக உழைப்பீர்கள். உடன் பிறந்தவர்களை நேசிப்பீர்கள். அவர்களுக்காக தியாகம் செய்வீர்கள். மூட நம்பிக்கைகளை ஒழிக்க வேண்டுமென்று நினைப்பீர்கள். மற்றவர்களுக்கு கனவிலும் தீமை நினைக்க மாட்டீர்கள். மற்றவர்களுக்கு பயன்படும் வகையில் உங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வீர்கள். பிள்ளைகளுக்குச் சுதந்திரம் கொடுப்பீர்கள். அதே சமயம் அவர்கள் தவறு செய்தால் கண்டிக்கவும் தயங்க மாட்டீர்கள். விளையாட்டுகளில் ஆர்வம் இருக்கும். மற்றவர்கள் பொருளை அபகரிக்க நினைக்க மாட்டீர்கள். இலக்கியம், ஓவியம் ஆகிய துறைகளில் ஆர்வமும் தேர்ச்சியும் பெற்றிருப்பீர்கள். பத்திரிகைத் துறையில் முத்திரை பதிப்பீர்கள். ஆன்மீகப் பெரியோர்களுடைய தொடர்பு உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
இனி நட்சத்திரவாரியான பலன்களைப் பார்ப்போம். revathi ஒன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி புதன், ராசி அதிபதி குரு, நவாம்ச அதிபதி குரு. revathi natchathiram முதல் பாதத்துக்கு நவாம்ச அதிபதி தனுசு குரு. இந்த பாதத்தில் பிறந்த நீங்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமென்று நினைப்பீர்கள். மற்றவர்களும் மகிழ்ச்சியாக இருக்க விரும்புவீர்கள். மற்றவர்களின் நலனுக்காக பிரார்த்தனை செய்வீர்கள். மன உறுதி மிக்கவர்களாக இருப்பீர்கள். கொண்ட கொள்கையிலும் எடுத்த முடிவிலும் சமரசம் செய்து கொள்ள மாட்டீர்கள். பிதுரார்ஜித சொத்துக்களுடன் சுயமாகவும் சொத்து சேர்ப்பீர்கள். ஆணாக இருந்தால் பெண் நண்பர்களும், பெண்ணாக இருந்தால் ஆண் நண்பர்களும் அதிகம் பெற்றிருப்பீர்கள். ஆனாலும் வரம்பு மீறமாட்டீர்கள். உறவினர்கள் மத்தியில் உங்கள் அந்தஸ்தை உயர்த்திக் காட்ட வேண்டுமென்று விரும்புவீர்கள். அனுபவ அறிவால் மற்றவர்களை வழிநடத்துவீர்கள். புது புது சிந்தனைகள் உங்கள் மனதில் எழுந்தபடி இருக்கும். இனிமையான பேச்சாற்றலால் மற்றவர்களை கவருவீர்கள். revathi இரண்டாம் பாதம். நட்சத்திர அதிபதி புதன், ராசி அதிபதி குரு, நவாம்ச அதிபதி சனி. revathi இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நவாம்ச அதிபதியாக இருப்பவர் மகரத்தில் ஆட்சி பெற்றிருக்கும் சனி. இந்த பாதத்தில் பிறந்த நீங்கள் துருதுருவென்று இருப்பீர்கள். சோம்பல் என்பதே உங்களுக்கு பிடிக்காது. பெற்றோர்களிடம் மிகுந்த பாசம் வைத்திருப்பீர்கள். அவர்களை கடைசி வரை மகிழ்ச்சியாக வைத்திருப்பீர்கள். யாருக்காகவும் பெற்றோர்களை விட்டுக் கொடுக்க மாட்டீர்கள். பிள்ளைகளை பலரும் போற்றும்படி வளர்க்க வேண்டுமென்று நினைப்பீர்கள். அவர்கள் விரும்பியதை நிறைவேற்றித் தருவீர்கள். வாழ்க்கைத் துணையின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வீர்கள். நண்பர்களுக்காக செலவு செய்ய தயங்க மாட்டீர்கள். சிந்தனையிலும் செயலிலும் உறுதியாக இருப்பீர்கள். அடிக்கடி கோபத்தில் வார்த்தைகளை கொட்டிவிட்டு பிறகு அதற்காக வருத்தப்படுவீர்கள். எத்தனை சோதனைகள் வந்தாலும் வாழ்க்கையின் மீதான பிடிப்பை இழக்க மாட்டீர்கள். revathi மூன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி புதன், ராசி அதிபதி குரு, நவாம்ச அதிபதி சனி. revathi மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நவாம்ச அதிபதி கும்ப சனி. தேவ நம்பிக்கை மிகுந்தவர்களாக இருப்பீர்கள். வாழ்க்கையில் எதிர்ப்படும் அத்தனை துன்பங்களிலிருந்தும் தேவ நம்பிக்கை உங்களை காப்பாற்றிவிடும். அன்புக்கு மட்டுமே கட்டுப்படுவீர்கள். அதிகாரத்துக்கும் அந்தஸ்துக்கும் அடிபணிய மாட்டீர்கள். எதிரிக்கும் இரக்கம் காட்டும் குணமுள்ளவர்கள். பெரிய சாதனைகளைச் செய்தாலும் தன்னடக்கத்துடன் காணப்படுவீர்கள். ரகசியங்களை மற்றவர்களுக்கு தெரியாமல் கட்டிக்காப்பீர்கள். புது புது டிசைனில் ஆடைகள், நகைகள் வாங்குவதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள்.
அனைவரிடமும் பாரபட்சம் பார்க்காமல் பழகுவீர்கள். எப்போதும் இனிமையாகப் பேசுவீர்கள். கோபத்தில் கூட கடுமையான சொற்களைப் பேச மாட்டீர்கள். மற்றவர்களிடம் கைகட்டி வேலை பார்ப்பதை விட சொந்தமாக தொழில் அல்லது நிறுவனம் அமைத்து மற்றவர்களுக்கு முதலாளியாக இருக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். Revathi நான்காம் பாதம். நட்சத்திர அதிபதி புதன், ராசி அதிபதி குரு, நவாம்ச அதிபதி குரு. revathi natchathiram மூன்றாம் பாதத்துக்கு நவாம்ச அதிபதி மீன குரு. தெய்வ நம்பிக்கை மிக்கவர்கள். ஆரவாரமில்லாத அமைதியான வாழ்க்கையை விரும்புவீர்கள். ஏழைகளுக்கு முடிந்த அளவுக்குச் சேவை செய்வீர்கள். எதிர்ப்புகளைக் கண்டு அஞ்ச மாட்டீர்கள். எது நடந்தாலும் நல்லதற்குத்தான் என்று நினைத்து அமைதியாக இருப்பீர்கள். மனிதநேயம் மிக்கவர்கள். பெற்றோர், வாழ்க்கைத் துணை, பிள்ளைகளிடம் பாசம் கொண்டிருந்தாலும் வெளிக்காட்டிக் கொள்ள மாட்டீர்கள். ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களின் அறிமுகம் பெற்றிருப்பீர்கள். அன்புக்கு கட்டுப்படுவீர்கள். நீதி நியாயத்துக்காக போராடுவீர்கள். தொண்டு நிறுவனங்களில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வீர்கள். ஆன்மீகப் பெரியோர்களின் அறிமுகமும் பெற்றிருப்பீர்கள். கோவில் திருப்பணிகளில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வீர்கள். வாழ்க்கையின் அடித்தட்டில் பிறந்தவர்களாக இருந்தாலும் எப்படியாவது சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்தை அடைந்து விடுவீர்கள். வழிபட வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு. அணிய வேண்டிய நவரத்தினம் மரகதம். வழிபட வேண்டிய தலங்கள் ஸ்ரீரங்கம், திருப்பட்டூர். நன்றி, வணக்கம்.